Hi friends, அனைவருக்கும் வணக்கம். சந்துரு சிக்ஸர் யூடியூப் சேனல் உங்களை அன்போடு வரவேற்கிறது. இப்போ தான் நீங்கள் வந்து ஃபஸ்ட் டைம் நம்ம யூடியூப் சேனலுக்கு வரீங்க அப்படின்னா மறக்காமல் நம்மளோட சந்துரு சிக்ஸர் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வரும். நண்பர்களே, நம்ம இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் எல்லாத்துக்குமே ஒரு இன்ப அதிர்ச்சினே சொல்லலாம். ப்ளஸ் ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு செய்தி. ஏன்னா கிரிக்கெட் பார்க்குற கிரிக்கெட் ரசிகர்கள் எல்லாத்துக்குமே இந்த செய்தி ரொம்ப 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 பிடிக்கும். ஏன்னா Champions League T20 தொடர் வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் அடுத்த வருஷம் செப்டம்பர் மாதம் வந்து கொண்டு வர போகிற தகவல் வந்து நமக்கு வந்து கிடச்சிருக்கு. ப்ளஸ் இந்த Champions League T20 தொடர் வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே 2009லேருந்து 2014 வரைக்கும் நடந்தது. இந்த தொடர் வந்து பார்த்திங்கன்னா அப்போ வந்து ரசிகர்கள் அந்தளவுக்கு பெருசாக வந்து பார்த்திங்கன்னா விருப்பம் காட்டாமல் இருந்ததுனால வந்து பார்த்திங்கன்னா இந்த தொடர் வந்து அப்படியே ட்ராப் பண்ணாங்க. ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் இந்த தொடர் வந்து கொண்டு வர அடுத்த வருஷம் வந்து இந்த T20 தொடர் வந்து கொண்டு வர போகிறாங்க. மறுபடியும் பார்த்திங்கன்னா மறுபடியும் பயங்கரமாக மேட்சஸ் நம்ம பார்க்க போகிறோம். இந்த தொடரில் வந்து எப்படி ப்ளே பண்ணுவாங்கன்னா, இப்போ நம்ம IPLல எப்படி வந்து டாப் 1, அதாவது பார்த்திங்கன்னா IPL இப்போ இன்றைக்கி இந்த வருஷம் RCB win பண்ணியிருக்கு. அதே மாதிரி ஒவ்வொரு கண்ட்ரிலையும் இந்த மாதிரி IPL மாதிரி வந்து ஃபேன்சிஸ் வந்து விளையாடுவாங்க. ப்ளஸ் அந்தந்த நாட்டில் இருக்க டாப் 1 இல்லை டாப் 2 இருக்குது, டாப் 1 இருந்தால் டாப் 1 பிடிக்கிற இடத்துல இருக்கிற டீமை வந்து பார்த்திங்கன்னா செலெக்ஷன் பண்ணி எடுத்துகிட்டு வருவாங்க. ப்ளஸ் அப்படி நடத்துகிற ஒரு ஃபார்மேட்டு தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த Champions League T20 தொடர். இந்த Champions League T20 தொடர் வந்து பார்த்திங்கன்னா இது வரைக்கும் 2009 2014 வரைக்கும் நடந்திருக்கு. இது இந்த 5 வருஷத்தில் வந்து பார்த்திங்கன்னா இது வரைக்கும் 4 டைம் வந்து பார்த்திங்கன்னா யார் வந்து டைட்டில் வின் பண்ணியிருக்காங்கன்னா, 2 வருஷம் சிஎஸ்கே வந்து கப் அடிச்சிருக்காங்க. 2 வருஷம் வந்து பார்த்திங்கன்னா மும்பை வந்து கப் அடிச்சிருக்காங்க. இது வந்து நமக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நம்ம இந்தியன் கண்ட்ரிலேருந்து IPL விளையாண்ட டீம்ஸ் வந்து பார்த்திங்கன்னா 4 டைம் கப் அடிச்சிருக்காங்க. நமக்கு எந்த அளவுக்கு ஒரு பெருமை ஏற்படுத்திருக்கிறது நம்ம வந்து கம்பல்சரி வந்து நம்ம வந்து ஃபீல் பண்ணி ஆகணும். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி Champions League T20 நடக்க போகுது அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா ஒரு சர்ச்சையும் இருக்குது. எதனால அப்படின்னா நம்ம இப்போ வந்து சொல்லணும் அப்படின்னா டெவால் பிரேவ்ஸ் வந்து சிஎஸ்கே டீமுக்காக விளையாடுறாரு. இந்த வருஷம் சிஎஸ்கே டீம் வந்து சாம்பியன் ஆகிறாங்கன்னு வச்சுங்க. ப்ளஸ் அதே டெவால் பிரேவ்ஸ் வந்து பார்த்திங்கன்னா சவுத் ஆப்பிரிக்கா T20 லீக்லேயும் விளையாடுவார். ப்ளஸ் அங்கேயும் அவங்க வந்து சாம்பியன் ஆகிறாங்கன்னு வச்சுங்க. ப்ளஸ் 2 சாம்பியன் டீம்லேயும் டெவால் பிரேவிஸ் இருக்கார். அப்படின்னா 2 டீமுமே பார்த்தீங்கன்னா சாம்பியன்ஸ் லீக் வந்து தகுதி பெறும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா எந்த டீமில் டெவால் பிரேவிஸ் விளையாடுவார், இந்த மாதிரி ஒரு கொஸ்டின் தாங்க. ப்ளஸ் எல்லோரோட மனதில் ஓடிக்கிட்டு இருக்கு. ப்ளஸ் ஐசிசியும் இதுக்கு யோசிப்பாங்க. இப்படி வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு நாட்டில் இருக்க பிளேயர் நிறையா நாட்டில் வந்து ஃபேன்சிசி விளையாண்டுக்கிட்டு இருக்கும்போது பார்த்திங்கன்னா ஒரே அந்த 2 டீமும் வந்து அங்கே வந்து ஃபைனலுக்கு வரும்போது, அந்த சாம்பியன்ஸ் லீக் வரும்போது எந்த டீமில் அந்த பிளேயர் விளையாடுவார் அப்படிங்கிறது தான் பெரிய பிரச்சனையாக இருக்க போது. ப்ளஸ் அதுக்கான மாற்று முறையை எப்படி ஐசிசி கையாள போகிறாங்கிறத நம்ம வந்து பொறுத்திருந்து பார்ப்போம். ஏன்னா நம்ம ஒரு வருஷம் நமக்கு வந்து கேப் இருக்குது, அதுக்கான எல்லாமே மாற்றங்கள் நடக்கும். ப்ளஸ் இந்த ஒரு சாம்பியன்ஸ் லீக் உள்ள மறுபடியும் என்ட்ரி கொடுக்கறதுனால வந்து பார்த்திங்கன்னா இன்டர்நேஷ்னல் மேட்ச் வந்து கொஞ்சம் குறையறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்புறம் டெஸ்ட் மேட்சும் அது பெருசாக வந்து குறையறதுக்கான வாய்ப்பு இருக்குது. டெஸ்ட் மேட்ச்சில் இருக்க ஒரு இன்ட்ரெஸ்ட்டும் பார்த்திங்கன்னா குறையும். ப்ளஸ் T20 மேலே இருக்க மோகம் அதிகமாக இருக்குது. ப்ளஸ் T20 இன்னமும் கொஞ்சம் டெவலப் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதுதான் பார்த்திங்கன்னா இப்போ Champions League T20 உள்ளே இருக்க பல பிரச்சனைகள் வந்து ஏற்படுத்தும் போது நல்ல செய்தி இருக்குது, நல்ல ஒரு நியூஸ் இருக்குது, பேட் நியூஸும் இருக்குது. இந்த சாம்பியன்ஸ் லீக் மறுபடியும் உள்ளே என்ட்ரி கொடுக்குறனால. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சதுன்னா மறக்காமல் நம்ம சந்துரு சிக்ஸர் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. வீடியோ பிடிச்சா நம்ம சேனலுக்கு ஒரு லைக்கே பண்ணுங்கள். நம்ம வந்து நெக்ஸ்ட் வீடியோ பண்ணலாம். Bye bye friends.